ஓம் விக்னேஸ்வராய நம. குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பு இனிய வணக்கங்கள். எதிலும் மாட்டிக்கொள்ளாத தன்மை, அதான் முக்கியமான விஷயம். இரு மனம், மனசே பார்த்தீங்கன்னா குழப்பமான மனசு. அதே மாதிரி எந்த விஷயத்தையும் சற்று நிதானமாக நின்று யோசித்து செயலாற்றக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடத்தின் ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். அன்பர்களே, பொதுவாக அந்த மாதங்களிலேயே ஆடி மாசத்துக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. பெண் தெய்வங்களுக்கான வழிபாட்டுக்குரிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உத்தராயண காலம் நிறைவு பெற்று தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல ஒன்னாம் தேதியே பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. நாலாம் தேதி முருகப்பெருமானுடைய ஆடி கிருத்திகை வருகிறது. எட்டாம் தேதி ஆடி அமாவாசை, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஆடி அமாவாசை வருகிறது. பதினோராம் தேதி ஆடி மாசம் வாஸ்து வருகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஆடி பூரம், தாய் ஆண்டாளம்மாவுடைய பிறந்தநாள் வருகிறது. அன்றைய தினமே நாக சதுர்த்தியும் வருகிறது. ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி நாகபஞ்சமியும் கருட பஞ்சமியும் கூடிய நாளாக அமைகிறது. ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆடி தபசு வருகிறது. ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமி அன்று ஸ்ரீ வரலட்சுமி விரதம் வருகிறது. ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மிக முக்கியமான நாள் ஆவணி அவிட்டம் வருகிறது. இதெல்லாம் இந்த மாசத்துக்கான சிறப்பான பண்டிகைக்குரிய மாதமாக அமைகிறது. மீனராசி என்பதிலே இந்த மாசம் உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கு. அதனால பலன்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பா சொல்ல போனோம்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும் அவரோட அந்த இடத்து அதிபதி புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த புத பகவான் வந்து ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு போயிடுவார், அஞ்சாம் இடத்துக்கு போறார். அதுவும் யோகம் தான் உங்களுக்கு. ஆடி மாசம் பதிமூன்றாம் தேதி வரை மூணாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருப்பார் ரிஷபராசியில. பதிமூணாம் தேதிக்கு சாரி ஆடி மாதம் பத்தாம் தேதியில மேல மிதுனத்துக்கு வந்துடுவார். அதே போல ஐந்தாம் இடத்துல சூரிய பகவானும் ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவானும் அவரோட சேர்ந்து கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றார். இந்த கேது இந்த செவ்வாய் பகவான் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி ஏழாம் இடமாகிய கன்னி ராசிக்கு வந்துடுவார்.
இது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமைந்திருப்பார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகளும் கிரக கிரக மாறுதல்களும். அப்ப முதல்ல நான் சொன்ன மாதிரி உங்கள் ராசி அதிபதி நான்காம் இடத்துல வலுப்பற்று அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு யோகம் கிடைக்கும். தன வாக்கு குடும்பத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் மறைஞ்சு இருந்தாலும் பதிமூணாம் தேதி செவ்வாய் செவ்வாய் கன்னி ராசிக்கு வரனால தனஸ்தானம் பல்கி பெருகும். அப்ப பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சாலே கடன் கொடுக்கல் வாங்கல் இவை எல்லாமே சிறப்பாக போகும். ஒரு நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா தொழில் வியாபாரம் செய்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சுபமான மாதமாக அமையும். ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா ஆடி மாசத்துல பொறுத்த பொதுவாக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறைய தள்ளுபடிகள் நடக்கும். அப்ப தள்ளுபடி நடந்தாலே வியாபாரம் நல்லா நடக்கும் அர்த்தம். வியாபாரம் நன்றாக நடந்தால் தொழில் நன்றாக இருக்கும். அப்ப தொழில் வியாபாரம் இந்த ஆடி மாதத்துல சிறந்த பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அப்ப தொழில் வியாபாரம் நன்றாக இருந்தால் காசு பணம் நிறைய கிடைக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவீர்கள். தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளாலும் நண்பர்களாலும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நண்பர்களால் சில தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே பலன்கள் வந்து உங்களுக்கு சுபமா அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு யோகமும் கிடைச்சனால முன்னேற்றத்தை நோக்கியே நீங்க செல்வீர்கள் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மாறி கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு போற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளால் லாபம் கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வேலை பளு சற்று குறைவாக இருக்கும். அதே மாதிரி நினைச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். அதனால உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறந்த மாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். ஏன்னா ரத்தம் சிந்தன் நிகழ்ச்சிகளோ அல்லது ஆபரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, அது குறிப்பாக சொல்லப்போனா காது அல்லது வயிறு இந்த விஷயங்கள்லாம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். கால் சம்பந்தப்பட்டதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதனால உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க. அடுத்து விவசாயம். விவசாயிகளுக்கு இந்த மாசம் பொன்னான மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதனால விவசாயிகளுக்கு யோகமா இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அனல் பறக்கும் மாதம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு ஆஹ் நெகட்டிவாகவும் கிடைக்க போகுது, பாசிட்டிவாகவும் கிடைக்க போகுது. அந்த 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 அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு விஷயம். ஆனா அரசியலில் ஒரு பெரிய சூடு பிடிக்கும் மாதம்னு சொன்னா இந்த மாசத்தை நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட இது நடக்கும். சமூகம் சார்ந்த சில பிரச்சனைகளும் குழப்பத்தோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலையில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்கள் கிடைக்கும். கணவன் மணி கணவன் வழி உறவுகளால் உங்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் முழு முடிவில் உங்கள் கை ஓங்கி நிற்கும். சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பார். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடக்கும்.
தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அந்த தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். அது குறிப்பா நம்ம மோசம் சொன்ன மாதிரி தைரியமா அந்த வட்டம் இறங்கி புது புது கடன்களும் வாங்கலாம், புது புது முயற்சிகளும் செய்யலாம். தொழில் வியாபாரத்தில் லாபங்களும் கிடைக்கும். அழகு கலை, கட்டடக்கலை சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு, அது குறிப்பா சொல்லும் எந்திரம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, இந்த துறையெல்லாம் நீங்க ஒரு சைன் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். அதில் பெண்களுக்கு வந்து ஒரு கோல்டன் பீரியட் தான் சொல்ல முடியும். குறிப்பா வந்து மீனராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மாதம் தான். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வழிபட வேண்டிய தெய்வமே வந்து அம்மன் தெய்வங்களை நீங்க வழிபாடு பண்ணுங்க. அம்மன் தெய்வங்கள் ஆசீர்வாதம் இந்த மாசத்துல அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிடைக்க போகுது. அதனால ஆடி வெள்ளி கிழமை அம்மன் தெய்வங்களை கும்பிடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஆடி அமாவாசையில அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், வழிபாடு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஏன்னா இந்த மாசத்துல நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த வருடத்துல பன்னெண்டு மாசத்துக்கு இந்த திதி தர்ப்பணம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த ஒரு பலன் இந்த ஆடி அமாவாசையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால வந்து திதி தர்ப்பணம் செய்ய முடியாட்டினாலும் வழிபாடு செஞ்சு காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது, அதே மாதிரி பசுமாடுக்கு கீரை வாங்கி கொடுக்கறது, முடியாதவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இதையாவது செஞ்சீங்கன்னால் இந்த ஆடி அமாவாசையின் பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த மீனராசி அன்பர்களுக்கு பலன்கள் இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.